இந்து முன்னணியுடைய வழக்கறிஞர் குற்றாலநாதன் ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்காரு. என்னன்னா, திருநெல்வேலியில இருக்கக்கூடிய மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில இந்து பெண்கள் அவங்க அது மகப்பேருக்கு வரவங்களுக்கு அவங்களுக்கு மட்டும் கருத்தடை சாதனங்களை அவங்களுடைய அனுமதி இல்லாமலே அவங்கள்ட்ட ஒப்பீனியன் கேட்காமலே பொருத்திடுறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை சொல்லியிருக்கிறாரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
மதுரையைச் சேர்ந்த சகோதரி கிருத்திகாங்கிறவங்க, அவங்க திருமணமாகி மதுரையில் வசிக்கிறாங்க. அவங்க அப்பா திருநெல்வேலியில் டவுனில் எங்கேயோ இருக்காங்க. அவங்க தான் திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரியில் போய் தன்னுடைய மகளுக்கு இதுக்காக மகப்பேருக்காக கொண்டு போய் அட்மிட் செய்கிறாங்க. அட்மிட் பண்ணிட்டு டிஸ்சார்ஜ் ஆகிற கட்டத்தில், இது நவம்பர் 26ஆம் தேதி இந்த சம்பவம் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழித்து ஒரு இதாகி ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் ஆகி கொஞ்ச நாள் கழித்து ரத்தப்போக்கு நிற்கலை அப்படின்னு சொல்லி தான் திரும்பியும் டாக்டர்கிட்ட போய் பார்க்கும்போது தான் அவங்க காப்பர் டீ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. டிஸ்சார்ஜ் ஆகி வந்துட்டு திரும்பியும் கன்சல்டேஷனுக்கு போகும்போது தான் சொல்கிறாங்க, நீங்கள் வந்து மகப்பேறு பிள்ளை பெறுதலை தவிர்ப்பதற்காக மக்கள் தொகை பெருக்கத்தை கட்டுப்படுத்துவதற்காக உங்களுக்கு குடும்ப கட்டுப்பாடு செஞ்சு, குடும்ப கட்டுப்பாடுனா ஆப்ரேஷன் சர்ஜரி செய்யாமல் காப்பர் டீ பொருத்தி இருக்கோம் அப்படிங்கிறாங்க. அப்போதான் அந்த கேள்வி என்ன முன் வைக்கிறாங்க, எனக்கு இது பிறந்திருக்கிறது முதல் பிள்ளை, தலைச்சம் புள்ள, எனக்கு இன்னொரு குழந்தை வேணுமா வேண்டாமா, எங்கள் வீட்டில் 2 பிள்ளையாவது இருக்கணுமா இல்லையாங்கிறத முடிவு பண்ண வேண்டியது நான், நீங்கள் யார் அதை முடிவு பண்ண அப்படின்னு அந்த கேள்வியை முன் வைக்கும்போது அந்த பெண்ணை பெற்ற தகப்பன் சொல்கிறாரு, இந்த கேள்வியை கேட்ட உடனே அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, இல்லை இல்லை இது வேண்டான்னா அகற்றிக்கலாம் அப்படிங்கும்போது அவரே இன்னொரு கேள்வியை முன் வச்சிருக்காரு. அவரு RSS கிடையாது, அவரு ராமகோபாலனோட சிஷ்யன் கிடையாது, அவரு நம்மளுடைய சங்கிகள் கிடையாது, அவர் வந்து ஒரு யதார்த்தமான மனிதர்.
சங்கிகள் கிடையாது.
அவர் என்ன கேட்கிறாரு, எங்களுக்கு இந்த மாதிரி செய்யற மாதிரி இஸ்லாமிய சகோதரிகளுக்கும் இஸ்லாமிய பெண்களுக்கும் இப்படி செய்வீங்களா, மாற்று மதத்தவர்களுக்கும் இப்படி செய்வீங்களான்னு பத்திரிகையில் ரிப்போர்ட் ஆயிருக்கு. ஆனா அவர் கேட்ட கேள்வி வெர்பாட்டிமா கேட்ட கேள்வி, இஸ்லாமியர்களுக்கும் இதை ஃபிக்ஸ் பண்ணுவீங்களா? ஒருவேளை இவங்க இந்த இஸ்லாமியர்களுக்கு இந்த மாதிரி சொல்லாம செஞ்சிருந்தாங்கன்னா அந்த டாக்டருக்கு கையில சுன்னத் பண்ணியிருப்பான், நாக்குல சுன்னத் பண்ணியிருப்பான். அந்த அளவுக்கு இந்த டாக்டர்கள் ஒரு கடும் நெருக்கடியை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஆயிருந்திருக்கும். ஆனா இந்த வியாக்கியானங்கள் எல்லாம், இந்த சட்டத்திட்டங்கள் எல்லாம் இந்துக்களை நோக்கி மட்டுமே இதை கொண்டு சென்றால் இது என்ன நியாயம்? நான் ஒரு புள்ள பெற்றுக்கணுமா 9 புள்ள பெற்றுக்கணுமான்னு நான் முடிவு பண்ணிக்கிறேன். நான் வந்து அதை மக்கள் செல்வம்ங்கிறேன். நான் அவங்கள வந்து நான் அவங்கள நல்லபடியாக வளர்த்து அவங்கள நல்லபடியாக ஆளாக்கி வீட்டுக்கு ஒருத்தர், நாட்டுக்கு ஒருத்தர், இராணுவத்துக்கு ஒருத்தர், இந்த மாதிரி என்னுடைய கிராமத்துக்கு ஒருத்தர், இந்த மாதிரி ஒரு 4-5 பிள்ளைங்க இருக்கணும்னு தான் நாம நினைக்கிறோம். ஆனால் மக்கள் தொகை கருத்தில் கொண்டு செஞ்சேன்னா அப்ப மக்கள் தொகை கருத்தில் கொண்டு செய்யறது இந்துக்களுக்கு மட்டும்தானா?
அவன் ஒரு சில பேர் வந்து 4 கல்யாணம் பண்ணிக்கிறான், 3 கல்யாணம் பண்ணிக்கிறான், 8 புள்ள 10 புள்ள இருக்கு. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அப்ப அவங்களுக்கெல்லாம் நம்ம சொல்லியிருந்தா, இப்ப கலைஞருக்கே யாராவது குடும்ப கட்டுப்பாடை பத்தி யாராவது போய் இன்சிஸ்ட் பண்ணாங்களா? இப்ப குடும்ப கட்டுப்பாடு பீக்கில் இருந்த நேரம், இந்திரா காந்தி பிரைம் மினிஸ்டரா இருக்கும்போது அதை கனிமொழி பிறக்கிற நேரத்துக்கு எல்லாம் முன்னாடிலாம் நீங்க பாத்தீங்கன்னா குடும்ப கட்டுப்பாடு, அதுவும் நேரு காலத்துல இருந்து குடும்ப கட்டுப்பாடை வலியுறுத்திட்டு வந்தாங்க. அப்ப வந்து கருணாநிதிட்ட போய் இந்த மாதிரி யாராவது அரசு அதிக டாக்டருங்க சொல்லியிருப்பாங்களா? நான் அதுக்காக கருணாநிதிக்கு செஞ்சிருக்கணும்னு நான் சொல்றேன். நம்ம கருத்து அப்படி கிடையாது, அது கருணாநிதியோட முடிவு, அதுல போய் நம்ம சொல்ல முடியாது, அது சொல்றது நாகரிகமான விஷயமும் கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த டாக்டர் இவங்களுக்கு மட்டும் சொல்றாங்கன்னா அது எந்த விதத்துல நியாயம்? இப்ப தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்களையோ எம்எல்ஏக்களையோ இந்த மாதிரி நீங்க வந்து நீங்க ஃபேமிலி பிளானிங் உங்களுக்கு பண்ணிடலாங்க, அது பிரைவேட் ஆஸ்பத்திரிக்கு தான் இந்த பெரும்பாலான இந்த ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்க போறாங்க, கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு போறதே இல்லை. கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு போறது யாரு? நம்மள மாதிரி சாமானிய எளிய மக்கள் போறாங்க. சாமானிய எளிய மக்கள் போறவங்களை இந்த மாதிரி வதைக்கிறதுங்கிறது, உங்களுடைய கருத்தை திணிக்கிறதுங்கிறது எந்த விதத்துல நியாயம்? அந்த பெண்ணை பெற்றவன் கேட்ட மாதிரி இஸ்லாமியர்களுக்கு இதை செய்வாங்களா? சஞ்சய் காந்தி ஒருத்தர் தான் எனக்கு தெரிஞ்சு அதை ப்ராப்பரா இந்த நாட்டில் வந்து சீரான பாப்புலேஷன் இருக்கணும், எல்லா மட்டத்திலையும் நிதானமான பாப்புலேஷன் குரோத் வளர்ச்சி இருக்கணும் அப்படின்னு சஞ்சய் காந்தி நினைச்சதுதான் சரி. மீதி பேர் நினைச்ச கருத்தெல்லாம் நம்மளால ஏற்றுக்க முடியல. இந்த பெண்ணுக்கு நடந்துள்ள அநீதி வேறொருக்கு நடக்கக்கூடாது என்பதுதான் என்னுடைய கருத்து.